ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்துங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விலை கம்மியாக போட்டு வாங்கிட்டாலும் நல்ல மாடுகளாக நமக்கு நேர்ந்துக்கிறது இல்லைங்களா, அதுதான் நமக்கு கிடைச்ச அதிர்ஷ்டங்க. அப்படி நான் வாங்கின ஒரு மாடு தாங்க என்கிட்ட இருக்குது. அந்த மாட்டை பற்றி உங்களுக்கு சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி காலையில் பொழுது, எங்கள் காலையில் பொழுது இப்படி தான். எந்திரிச்சதையும் பார்த்திங்கன்னா சாணியெல்லாம் அள்ளிட்டேன், கட்டுத்தரையெல்லாம் கூட்டிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பால் கறக்கும்போது சாணியில் உட்காந்து பால் கறக்கணும், கொஞ்சம் சங்கடமாக இருக்கும் இல்லைங்களா. அதனால் வந்து சுத்தமாக கூட்டிட்டோம் அப்படின்னா நம்ம பாட்டில் ஃப்ரீயாக உட்காந்து பால் கறந்துக்கலாம். வீடியோ எடுக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் சுத்தமாக இருக்குங்களா. அதனால் காலையில் எந்திரிச்சதையும் மொதல் வேலையாக வந்து சாணியை அள்ளி போட்டுட்டு அப்புறம் வந்து பால் கறக்கிறதுக்கு உட்காந்தேங்க. இன்றைக்கி எப்போதுமே எங்கள் வீட்டில் நான் தாங்க சாணி அள்ளுவேன். இன்றைக்கி அதே மாதிரி வெள்ளனையே வேலையை முடிச்சிட்டேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் அந்த மாட்டை பார்த்துருப்பீங்க. என்னோடய ரெண்டு மாட்டில் ஒரு மாடு தான் அந்த மாடு. பழைய மாட்டில் ரெண்டு மாட்டில் ஒரு மாடு தான் அந்த மாடு. கன்று போடுற வீடியோ கூட போட்டிருப்பேன். இந்த மாடு தான் அந்த மாடு. எப்படி வாங்கினேன்னு சொல்கிறேங்க. எப்படி வாங்கினேன்னா வந்து எங்கள் வீட்டுக்காரரோட தங்கச்சி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து வளர்த்த மாடு. அவங்க கட்டுத்தரையில் போட்டு சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து அவங்க வளர்த்த மாடு. ரெண்டு ஈத்து போட்டுருச்சுங்க. ரெண்டு ஈத்து போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செனை இல்லை, நான் வந்து செனையே பிடிக்கல, விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அப்போ தான் வந்த புதுசில் ஒரு மாடு மட்டும் என்கிட்ட இருந்துச்சு. விற்கிறேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து அந்த மாடு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. எதனாலன்னு தெரில, விற்கிறேன். நான் போய் கேட்டதுக்கு இல்லைன்ட்டாங்க, செனை இல்லை. அது அப்புறம் பார்த்திங்கன்னா மாமன் மச்சானே வீட்டில் வந்து பொருள் வாங்கினோம்னா ராசி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்கங்க, உண்மை தான். இல்லை அப்படின்ட்டு வேறு ஒருத்தவங்களுக்கு வியாபாரிக்கு விற்றுட்டாங்க. அப்புறம் நம்ம எட்டி பார்க்குற தூரம் தான் வியாபாரி வீடு. அந்த மாடு பார்த்திங்கன்னா என்ன செஞ்சிருச்சு, அவங்க வீட்டில் வந்து மேய்ச்சலுக்கு மேய்ஞ்சிட்டு தனியாக தான் விடுவாங்க தரிசு. அது பாட்டில் மேய்ஞ்சிட்டு பொழுதோட கரெக்டாக பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கே தண்ணிக்கு வந்துடுச்சு. எங்கள் நான் சின்ன நாத்தனார் வீட்டுக்கே தண்ணிக்கு வந்துடுச்சு. தண்ணிக்கு வந்து பார்த்துட்டு தண்ணி குடிச்சிட்டு அங்கனே நின்றுக்கிச்சு, போக மாட்டேன்ருச்சு. அப்புறம் பக்கத்தில் இருந்த ஏவாரி வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எனக்கு அதை பார்க்கவும் ரொம்ப வந்து கஷ்டமாக போச்சு. இவ்வளோ அறிவாக இருக்கே, இவ்வளோ பாசமாக இருக்கே, சின்ன பிள்ளையிலேருந்து வளர்த்ததுக்கு அதை போய் விற்றுட்டாங்களே, செனை இல்லை அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக போச்சு. நம்மளும் சும்மா இருப்போமா, நானும் போய் ரெண்டு தடவை மூணு தடவை வியாபாரி வீட்டுக்கு போய் முட்டி மோதி விற்றுட்டிங்களா, அந்த மாடு இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டு விசாரித்து ஒரே பிடிவாதமாக 3 நாளாக நடந்து எனக்கு இந்த மாடு வேணும்னாலே வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்று அந்த மாட்டை வாங்கிட்டேங்க. அந்த மாடு வாங்குறதுக்கு என்கிட்ட காசே இல்லை. வீட்டில் வந்து ரொம்ப சண்டை போட்டேன், இந்த மாடை வாங்கி கொடுங்க, அத்து கறவை தான் 3 3 கறக்குதே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வேணாம் செனையே நிற்கல அப்படின்னாங்க. காசே இல்லை, நான் தரமாட்டேன் இருந்தாலும் அப்படின்ட்டாங்க.
அப்போ வந்து பால்காரர்கிட்ட பால் ஊற்றிட்டு இருந்தனால நான் பால்காரர்கிட்ட போயிட்டு காசு கேட்டேன். அப்போ எங்கள் ஊர்லலாம் பால்காரங்க மாடு வாங்கி தருவாங்க. அவங்க கேட்டதுக்கு சரி வாங்கிக்கம்மா அப்படின்னு சொல்லி அவருக்கு காசு கொடுத்து அந்த காசில் வந்து அந்த மாட்டை வாங்கிட்டேன். வாங்கிட்டு வந்துட்டேன் வீட்டில். எங்கள் வீட்டில் 2 நாளாக சண்டை, ஏன் இந்த மாட்டை வாங்கின, எங்கள் அக்கா எனக்கு வந்து செனை இல்லை அதனால் தரமாட்டேன்ருச்சு, வேறு ஒருத்தவங்களுக்கு வியாபாரிக்கு விற்றுட்டாங்க, ஏன் வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி சண்டைங்க. இருந்தாலும் வந்து நம்ம விடுவோமா, எப்படியோ வந்து அடித்து பிடிச்சி அந்த மாடு வந்து செனை நிற்கிற செனை நின்று பால் கறவை நிற்கிறதுக்குள்ள அந்த 23,000 ரூபாய் கடனை கட்டிட்டு 7 மாதம் செனை நிப்பாட்டியாச்சு. வந்து 2 மாதத்துலேயே ஊசி போடவும் 2வது மாதத்துலேருந்தே செனை நின்றுக்கிச்சு. அப்படியே வந்து செனையை நிப்பாட்டிட்டேன். வந்து பால் கறந்துருச்சு, 23 ஆயிரத்துக்கு கறந்துருச்சு. அப்புறம் கறந்துட்டுங்களா. அப்புறம் இந்த மாடு பார்த்திங்கன்னா சிந்து மாடு. எப்போதும் இந்த சிந்து மாடுகள் பார்த்திங்கன்னா 15 லிட்டருக்கு மேலே கறவையே கறக்காதுங்க. 15 லிட்ரு தான் கறக்கும். எப்படியும் காலையில் 7, பொழுதோடு 7 அந்த மாதிரி. நல்லா கூழு காய்ச்சி ஊற்றுனோன்னா நல்லா கறக்கும். இது வந்து நெட்டு ஈத்து மாடாட்டம் சினையே பிடிக்காது. 2 வருஷத்துக்கு கறக்குங்க. குறைஞ்சது வத்து கறவையில் கறந்தாலும் செனை 7 மாதத்துல கறந்தாலும் 5 லிட்ரு குறை இல்லாமல் கறந்துச்சுங்க. அப்புறம் ஒரு தடவை சினையாகி கன்றுக்குட்டி போட்டுருச்சு. வந்து அந்த கெடேரி கன்று காளைங்கன்னு போட்டு வயிற்றுக்குள்ளேயே இறந்துருச்சு. அது இறந்துருச்சு அப்படிங்கும் அது அதுவாக தன்னால் வெளியே தள்ளிருச்சு. வெளியே தள்ளினதுக்கப்புறமும் கன்றுக்குட்டி இல்லை அப்படின்ட்டு எந்த சிம்பும் பண்ணலை, எந்த ஒரு இதுவுமே பண்ணாமல் பாலுக்கு அழகா நின்றுக்கிச்சு. அதுக்கே தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது, பாலுக்கு நின்றுக்கிச்சு. இப்போ அடுத்து வந்து சினையாகி 1.5 வருஷத்துக்கு அப்புறம் சினையாகி இப்போ கன்றுக்குட்டி போட்ட வீடியோ வந்து போட்டிருப்பேன் நம்ம சேனலில். அவ்வளோதான். இந்த மாடு வந்து இன்ன வரைக்கும் என்கிட்ட தான் இருக்கும். நானும் கண்டிப்பாக வச்சுருப்பேன்.